லக்ஷ்மிபுரம் மௌனகுரு சாமிகள் நூறு வயதுக்கு மேல் வாழ்ந்த அதிசய siddhar.
சாமி சமாதிக்கு டைமில் நூறு வயசுக்கு மேல் இருக்கும். நூறு வயசுக்கு மேல் இருக்கும். என்ன சாமி எத்தனை வருஷம் வாழணும்னாலும் வா வாழலாம்.
மனதில் நினைத்ததை சொல்லாமலேயே உணர்ந்த மகான். அவதூத சித்தருக்காக மழையிலும் வெயில் அடித்த அதிசயம்.
மூணு வேளை அன்னதானம் நடக்குது. பாராயணம், பன்னிரு திருமுறை பாராயணம் நடக்குது.
நடக்கப் போவதை முன்பே அறிந்து அபாயத்தை நீக்கிய அருளாளர். லக்ஷ்மிபுரம் கலை அறிவியல் கல்லூரியின் வளாகமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டுகளில் ஆயிரக்கணக்கான மரங்கள் நிறைந்த மிகப்பெரிய காடாகத்தான் இருந்துள்ளது. கிழக்கு காடு என்றழைக்கப்பட்ட அந்த காட்டுப்பகுதியில் இருந்த சுடுகாட்டில் கொன்றை மரம் ஒன்று இருந்ததாம். அந்த கொன்றை மரத்தின் அடியில் தழைகளை பறித்துப் போட்டு சடைமுடியும் நரைத்த தாடியுமாக வாட்டசாட்டமான உருவத்துடன் ஒருவர் அமர்ந்திருப்பாராம். தினம்தோறும் காலை வேளையில் மழைக்காலமாக இருந்தாலும் சரி, பனிக்காலமாக இருந்தாலும் சரி, வாய்க்காலுக்கு வந்து குளிப்பதை மட்டும் அவர் நிறுத்தியதே இல்லை என்றும், இடுப்பில் சிறிய துண்டுடன் கைக்கு இடையில் ஒரு சிறு துணி மூட்டையை இடுக்கிக் கொண்டு ஒரு சுள்ளிக்கம்பை கையில் சுழற்றியவாறு லக்ஷ்மிபுரம் மௌனயோகி அவதூத சாமிகள் அப்பகுதிகளில் வலம் வந்ததை அந்நாட்களில் சாமிகளை நேரில் கண்ட பெரியவர்கள் தெரிவித்தார்களே தவிர, சாமிகள் எங்கிருந்து வந்தார், எப்போது வந்தார், அவருடைய பெயர் என்ன, உறவினர்கள் யார் என்ற எந்த விவரங்களும் ஒருவருக்கும் தெரியவில்லை என்றனர்.
ரொம்ப வருஷமாയിട്ട് இந்த ஊரிலൊക്കെ சுற்றி நடந்து அப்படி இருந்துட்டு പിന്നെ கொஞ்சம் காலம் കഴിഞ്ഞ് இங்கே உட்காந்தாச்சு. പിന്നെ ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வருஷம் வரை இங்கே இந்த வராந்தையில தான் இருந்து ഈ சாமி அங்கே அச்சம் போட்டோ வச்சிருக்கில்ல, இந்த அந்த பக்கம் அந்த பக்கம் ம் அங்கே தான் இருந்தார்.
ஒரு முப்பத்தேழு முப்பத்தெட்டு வருஷத்து முப்பத்தெட்டு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தது.
இந்த ஊர்ல தான் பார்த்தீங்க.
இங்கே இந்த லட்சுமிபுரத்தில் இங்கே தான் பார்த்தது.
ம்.
நான் வந்து இந்த காலேஜில் தான் படித்தேன்.
ம்.
அப்போது சாமி இந்த வராந்தையில் உட்காந்துருப்பாங்க. இந்த பில்டிங் நீங்கள் பார்த்தீங்க இல்லை வராந்தா, அதில் தான் சாமி உட்காந்துருப்பாங்க.
ஆமா, ஆமா. ம்.
அப்போ நாங்கள் இப்படி போச்சு சாமி அதில் உட்காந்துருப்பாங்க. அதை நான் பார்த்துருக்கேன். அதுக்கப்புறம் காலேஜ் எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வேலையும் படிச்சுக்கிட்டு வேலையும் பார்த்துட்டு அப்படியே ஒரு ஆறு ஏழு வருஷம் வேலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் இங்கே திருப்பியும் சாமிகிட்ட வரோம்.
ம். ம்.
கவர்மெண்ட் பில்டிங் எல்லாம் கவர்மெண்ட் பில்டிங், அதில் வராந்தையில் தான் இருந்தது.
ம். ம்.
வேற அபவுட்ஸ் ஒன்றும் தெரியாது, எங்கேருந்து வந்து எதுன்னு கரெக்டாக இருக்கும் ஒன்றும் தெரியாது.
ம்.
அவர் மௌனம் கம்ப்ளீட்டு.
ம். ம்.
அதனால் ஏதாவது இப்படி ஒரு சின்ன தோர்த்து மாத்திரம் கொஞ்சம் கொடுத்துட்டு அந்த இப்படி குத்தி கொண்டு கிடந்தார்.
ம்.
அவசானம் அங்கே உட்கார்ந்தாச்சு. വരുന്ന ആളുകൾക്കെല്ലാം കുറച്ച് സമാധാനം എല്ലാം கிடைக்கும்.
ம்.
அவர் நல்ல വലിയ பவറുള്ള ஆள், ஒன்றுமே ஆளுக்கு ஒன்றும் பிடி கொடுக்காத, நம்ம மனசில் நினைக்கிறதெல்லாம் அவருக்கு தெரியும்.
ம். ம்.
நம்ம செய்து எங்கே இருந்து வருது எல்லா காரியமும் அவருக்கு தெரியும். அவர்கிட்ட ஒன்றும் சொல்ல வேண்டிய தேவையே இல்லை.
இப்போ பார்க்குறது மாதிரி ஒன்றும் கிடையாது. அப்போ அந்த பில்டிங் அந்த அந்த ஒரு பில்டிங் மட்டும்தான் உண்டு.
ம்.
இதெல்லாம் வேக்கண்ட் பிளேஸாக கிடந்த இடங்கள், மரங்களாம் அது இதுமாக கிடந்த இடங்களாகும் இதெல்லாம்.
ம். ம்.
அந்த பிடபிள்யூ அந்த வாட்சர் செட்டில் தான் பிடபிள்யூடியுடைய வாட்சர் செட்டில் தான் அந்த சாமி உட்கார்ந்துருந்தது.
இப்ப நாகர்கோவிலேருந்து வரணும்னா குளச்சல் பஸ்ல ஏறி அந்த முனையில இறங்கிடணுமா?
இல்லை, நாகர்கோவிலேருந்து நீங்கள் திங்கள் சந்தைக்கு வந்தாலும் போதும்.
ம்.
இல்லது நாகர்கோவிலேருந்து டைரெக்டாட்டே குளச்சல் பஸ்ஸில் வந்து லட்சுமிபுரம் வழியாட்டு போகக்கூடிய பஸ்ஸில் வரணும்.
ம். ம்.
குளத்தை வண்டியில்
லட்சுமிபுரத்தில் இறங்கிட்டா போதும்.
அருள்மிகு ஸ்ரீ அவதூத மௌனகுரு சாமிகள் தம்மை தரிசிக்க வரும் பக்தர்களை அமர வைப்பதிலும் ஓர் ஒழுங்குமுறையை கடைபிடிப்பார் என்று கூறுகிறார்கள். சாமிகளின் கண் முன்னால் யாரும் கண்டபடி அவரவர் விருப்பப்படிக்கு ஏற்ப அமருவதை மௌனகுருவானவர் அனுமதிக்க மாட்டாராம். பாளைத் தட்டுகளை எடுத்துப் போட்டு மௌனகுரு சாமிகள் கைகாட்டும் இடத்தில்தான் எவராக இருந்தாலும் அமர வேண்டுமாம். அதுபோல அப்படி அமர்ந்தவர் யாராக இருந்தாலும் சாமிகள் உத்தரவு கொடுக்காமல் அவ்விடத்தை விட்டு எழுந்து போகவும் முடியாதாம். வீடு திரும்புவதற்கு இருபத்தி இரண்டு நாட்கள் வரை குருசாமிகளின் உத்தரவு கிடைக்காமல் நாற்பத்தி ஓரு பூஜைகளை பார்த்தாராம் நாகர்கோவில் பக்தர் ஒருவர். நெல்லை பக்தரான குருவையா என்பவர் அவரது காரின் ஹெட்லைட் பழுதாகி விபத்துக்குள்ளாகும் ஆபத்திலிருந்து குருசாமியின் அருளால் காப்பாற்றப்பட்ட போதுதான் சாமிகள் ஏன் குறிப்பிட்ட சிலரை இருத்தி வைக்கின்றார் என்ற காரணத்தை உணர்ந்தாராம்.
குளி முன்பு முன்னாலெல்லாம் திவசம் குளிப்பார்.
ம்.
തോട്ടിൽ പോയി വെള്ളമൊക്കെ കോരി കുളിക്കും.
ம். ம். ம்.
അത് കഴിഞ്ഞ് ലാസ്റ്റ് പീരീഡിൽ
ம்.
റേറായിട്ട് ചിലപ്പോൾ രണ്ട് നാളേക്ക് മൂന്ന് നാളേക്ക് ഒരിക്കൽ அந்த மாதிரி இருந்து ஒரு கம்ப்ளீட்டாக குளியே இல்லை, சாப்பாடும் நிறுத்தி அவர்.
ம். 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 மௌனம் தான்.
மௌனம்தான், மௌனம்தான். வந்த அன்னைக்கே சாமியை நாங்கள் உட்கார வச்சுட்டாங்க. நைட்டு போக விடல, இங்கே தங்க வச்சுட்டாங்க.
ம். ம்.
ஆமாம், சாமி வந்து மௌனம்.
சாமி எந்த ஊர்ல இருந்து வந்தாரு குறிப்பிட சொன்னாரா? ம்.
அதனால் வந்து சாமி எங்கேருந்து வந்தாங்க, எப்படி வந்தாங்கன்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரியாது.
ம்.
நம்மளும் கேட்டு மனசிலாக்க முடியாது.
சாமி உங்கள்கிட்ட உங்கள்கிட்ட மௌனமாக இருந்த பேசினாரா?
மௌனம் തന്നെ. மௌனമായിട്ട് ചൊല്ലി നമ്മ ഏതാவது நினைச்சாலே அவருக்கு தெரியும்.
ம்.
ശബ്ദം ഉണ്ടാക്കി ആ പാടില്ല.
ம். சாமியோட எத்தனை வருஷம் இருந்தீங்க நீங்கள்?
ആറ് വർഷം ഇരുന്ന് എയ്റ്റി നയൻ തൊട്ട് നയൻറ്റി ഫോർ വരെ.
எந்த வருஷத்துல? ஆ. ஆ, கூட தான் இருந்தீங்க.
ஆமாம், இதே ஒரு இங்கே வராந்தையில் தான் இருந்தது.
இதே ஊரில் தான் இருந்தீங்களா? ஆ, இருந்தீங்க.
வேற வந்து ரெண்டு பேரும் ഉണ്ടായിരുന്നു.
ம்.
ആ சாமியும் ഉണ്ടായിരുന്നു രണ്ടാമത്.
ம்.
നമ്മളെല്ലാവരും
வெளியூர்லேருந்து வருவாங்களா நிறைய பேர் சாமியை பார்க்க?
ஆமாம் ஆமாம்.
ம். ம்.
அப்புறம் சாமியை ஆத்தியமாயிட்டு சாமியை பார்க்க சமயத்திலே ஒரு ஐம்பது வயசு இருக்குமா ஆட்கள், இந்த பக்கத்தில் உள்ள ஆட்கள் சொன்னதை வச்சு நம்ம சொல்லக்கூடியது.
ம்.
ஆரம்பத்திலே சாமியை பார்க்க சமயத்தில் ஒரு ஐம்பது வயசு இருக்கும் சாமிக்கு.
ம்.
இந்த சாமி வந்து பல இடங்கள்ல இருந்திருக்காங்க. இந்த ஏரியா, இந்த இடத்த சுற்றி பல இடத்துலயே இருந்திருக்காங்க. குளச்சல், உடையார்விளை, லட்சுமிபுரம் காலேஜ் பக்கத்தில், இப்படி பல இடங்கள்ல இருந்திருக்காங்க. இங்கே வந்து சாமி கடைசியாக தான் இங்கே வந்தது. இந்த வர இந்த பில்டிங்கில் சாமி வந்தது கடைசியாக தான் வந்தது. அதுக்கப்புறம் சாமி வேறு இடத்துக்கு ஒரு ஒரு இடத்துக்கும் போகலை, இங்கே உட்காந்துட்டாங்க. இதுலேயே வராந்தையிலேயே உட்காந்துட்டாங்க.
ஸ்ரீ அவதூத மௌனகுரு சாமிகளின் பாதம் பட்ட லக்ஷ்மிபுரம் பகுதிகள் அனைத்தும் இன்று மிகப்பெரிய ஏற்றம் கண்டிருப்பதாக பக்தர்கள் நன்றி பெருக்குடன் கூறுவது நம்மை வியப்படைய வைக்கிறது. ஆரம்பத்தில் மௌனகுரு சாமிகள் இருந்த கொன்றைமர கிழக்கு காடு இன்று கலைமகள் வீற்றிருக்கும் கல்லூரியாக வளர்ந்தோங்கி உள்ளதாம். ஸ்ரீ அவதூத மௌனகுரு சாமிகளின் வருகைக்குப் பிறகுதான் லக்ஷ்மிபுரம் பகுதியானது கோடைக்காலத்து குடிநீர் பஞ்சம் நீங்கி அருள் சுரக்கும் புதிய கிணறுகளும் தென்னந்தோப்புகளுமாக அனைத்து வளங்களும் நலன்களும் பெற்று சீரும் சிறப்புமாக திகழ்கின்றது என்று ஓய்வு பெற்ற முன்சிஃப் நீதிபதி திரு புருஷோத்தமன் தம்பி அவர்கள் நன்றி பெருக்குடன் குறிப்பிடுகின்றார்கள். மேலும் கோம்பை சாமிகளால் ஈத்தா மொழியானது வளர்ச்சி பெற்றதைப் போல ஸ்ரீ அவதூத மௌனகுரு சாமிகளால் தான் லக்ஷ்மிபுரம் பேரும் புகழும் பெற்று வருகிறது என்று அதே ஓய்வு பெற்ற முன்சிஃப் நீதிபதி திரு புருஷோத்தமன் தம்பி அவர்கள்தான் தீர்க்கமாக தம்முடைய தீர்ப்பையும் வழங்குகிறார். Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
இங்கே உள்ள கோயிலுக்கெல்லாம் எங்கேயும் மாட்டார், ஒரே இடத்த தான்.
இப்போ அதுக்கு பிறகு போகல. அதுக்கு முன்னாடியெல்லாம் மண்டைக்காட்டுக்கெல்லாம் போயிருக்காங்க.
ம் ம்
மண்டைக்காட்டு கடலில் குளிச்சுக்கிட்டு சாமி மண்டைக்காட்டு அம்மைக்கு முன்னாடி ஒரு ஷெட்டு மாதிரி ஒன்று இருக்குது.
ம் ம்
அதுலேயே சா அம்மையை பார்த்துக்கிட்டு அப்படியே உட்காந்துருப்பாங்களாம். ஆ
எங்கே போனாலும் வந்துருவாரு லட்சுமிபுரத்துக்கு.
இல்லை, இதெல்லாம் கடி நான் இப்போ சொல்லக்கூடியது வந்து சாமியுடைய சமாதிக்கும் ஒரு ஒரு இருபது வருஷமாக உள்ள தொண்ணூற்றி நாலு மே ஏழில் சாமி சமாதி, அதுக்கு முன்னாடி உள்ள ஒரு இருபது வருஷ நிகழ்ச்சி தான் நான் இப்போ சொல்லக்கூடியது.
இது கதை. ம் ஆ
அதுக்கு முன்னாடியெல்லாம் சாமி வெளியூர்ல எல்லாம் இருந்து அங்கே இல்லை பக்கத்து ஊர்கள்ல எல்லாம் இருந்திருக்காங்க.
ம்
இப்போ நான் சொல்லக்கூடிய சமாதி சாமிக்கு சமாதிக்கு முன்னாடி ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி உள்ளது நிகழ்ச்சியாக நம்ம அறிஞ்சது.
ம்
அவர் அவர் மகன், அவரை பற்றி ஒன்றும் செல்ல முடியாது, ஒன்றும் தெரியாது.
ம்
பகவான் எல்லாமே அவருக்கு தெரியும். அதனால ஒன்றும் யாரும் சோதிக்க வேண்டிய தேவையும் இல்லை.
ம்
ஒருத்தர் வந்தால் இங்கே இருந்து வருது, என்ன ப்ராப்ளம் சகலம் அவருக்கு தெரியும்.
ம்
இந்த மாதிரி ஆள்.
எந்த வருஷத்துல சமாதி ஆனார் சாமி?
நைன்டி ஃபோரில்
Ninety four
ninety four May seven
May seven தொண்ணூற்றி நாலு உத்திராட்டாதியா நட்சத்திரம், சித்திரை மாதம்
ஆ உத்திரட்டாதி நட்சத்திரம், சித்திரை மாதம் உத்திரட்டாதி.
சமாதி. சமாதி பண்ணும்போது இருந்தீங்களா கூட?
ஆமாம் ஆமாம், நானும் அந்த சமயம் எல்லாம் உண்டு.
ம் நீங்கள் தான் பண்ணீங்க.
அவர் நம்மளை கூட இருந்தோம்.
ம்
வேற அங்கே ட்ரிவாண்டத்தில் இருந்த ஒரு மணிசாமி வந்திருந்து
ம் எப்பொழுதும் கோமணம் தான் கட்டியிருப்பாரு.
என்னுடைய கோமணம்னு சொல்ல முடியாது, ஒரு சிறிய அளவில் ஒரு இது கட்டியிருப்பார். அதாவது என்ன இதாக இதாக பார்க்குறீங்கல்ல,
ம் ஓ
கோமணம் மாதிரி வராது, சும்மா சுற்றி இந்த பக்கம் எல்லாம் இடுப்புல எல்லாம் கட்டியிருப்பாங்க.
ம் நல்லா எப்படி இருப்பார் சாமி பார்க்கறதுக்கு?
கட்டி அப்படி தான் இருப்பாங்க.
நல்லா கம்பீரமாக இருப்பார்.
நல்ல கம்பீரமாக இருப்பாங்க, நல்ல கம்பீரமாக இருப்பாங்க.
ம்
நல்லா சாப்பிட்டு தான் இருந்தாங்க அந்த டைம்ல எல்லாம்.
ம் ம்
பிறகு சாமி சமாதிக்கும் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சித்திரை மாதத்துல சாமி சமாதியை நிப்ப ஆகாரம் சாப்பிடவே நிப்பாட்டிட்டாங்க.
ம்
மறு சித்திரையில் மறு வருஷம் சித்திரையில் சாமி சமாதி ஆகிட்டாங்க.
ஒரு வருஷம் சாப்பிடாம இருந்தாரா?
ஒரு வருஷம் சாப்பிட்டாங்க. அப்போ வந்து தினமலர் வாரமலர் பத்திரிகையில் வந்திருந்து அந்த டைமில் உள்ள தொண்ணூற்றி நாலு.
ம் எப்படி சாப்பிட்டா தண்ணி கூட குடிக்க மாட்டாரா?
தண்ணி குடிச்சிருந்தாங்க, சில சமயம் தண்ணி குடிப்பாங்க.
ம் ம்
மற்றபடி ஆகாரம் கட்டியாட்டு ஆகாரம் எதுவுமே சாப்பிட மாட்டாங்க.
குறிப்பெல்லாம் சொன்னார், உணர்த்தினாரு சமாதியா போறான்னு.
இல்லை இல்லை அப்படி எதுவுமே சொல்லல.
ம்
சமாதி டைம் வரைக்கும் உணர்வோடு தான் இருந்தாங்க.
ம்
சமாதிக்கு ஒரு ரெண்டு மினிட்டு முன்னாடி வரைக்கும் என்ன அப்படி ஒரு பார்வை பார்த்துட்டு அது அப்படி இல்லை இப்படின்னு ஒரு உணர்வாட்டு உணர்த்துனாங்க.
ம்
ஆமாம், சமாதிக்கு ரெண்டு மினிட்டு முன்னாடி நான் சாமி பக்கத்தில் இருந்தேன்.
ம்
சா பெரிய சாமி அங்கே சாமி பக்கத்தில் இருந்தாங்க. நான் சாமி நானும் வந்து பக்கத்தில். வேற ஒரு மூணு ஒன்று ரெண்டு ஒரு மூணு பேர் இருந்தாங்கன்னு நினைக்கிறேன்.
எல்லா இடத்துலையும் சாமியோட ஃபோட்டோ இருக்குது. நான் போயிட்டேன். மாயம்மா வீட்டில் இருக்குது, நயினார் சமாதியில் இருக்குது சாமிக்கு.
ஆ ஆ
நயினார் சாமி பெருசாக வச்சுருக்காங்க.
ஆ ஆ ஆமாம் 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 ஆ ஆமாம்.
நயினார் சமாதி வச்சுருக்காங்க, ஃபோட்டோ வச்சுருக்காங்க.
அந்த சாமி அந்த நயினார் சாமியுடைய அந்த சமாதி அந்த கோயில் நிர்வாகம் வந்து கட்டின ஆள் வந்து இங்கே ராஜமாணிக்கம், தூத்துக்குடி ராஜமாணிக்கம் அவங்க இங்கே சாமிகிட்ட வருவாங்க.
வருவாங்களா?
வரும் வருவாங்க அக்ஷார் பெயிந்து.
ம் ம் அவர் எல்லா முன்னாடி பார்த்துருக்காரு போல.
ஆமாம் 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 ஆமாம். பல இடங்கள்ல இதே மாதிரி பல ப இது சமாதிகளுக்கு மகான்களுக்கு உள்ள கட்டிடங்கள் எல்லாம் கட்டி கொடுத்துருக்காங்க.
ம். கட்டி கொடுத்துருக்காரு.
ஆமாம், சொல்கிறாங்க.
ஸ்ரீ அவதூத மௌனகுரு சாமிகள் பத்து வடையாக இருந்தாலும் சரி, இருபது சப்பாத்திகளாக இருந்தாலும் சரி, ஒரு துண்டு கூட மிச்சம் வைக்காமல் சில சமயங்களில் பக்தர்களே ஆச்சரியப்படும் அளவுக்கு சாப்பிட்டது உண்டாம். அதே மௌனகுரு சாமிகள்தான் அவர் சமாதியடையும் பதினாறு மாதங்களுக்கு முன்பே உணவு உட்கொள்வதை கொஞ்சம் கொஞ்சமாக நிறுத்திவிட்டு நீராகாரத்தை மட்டும் அருந்தி வந்தார் என்கிறார்கள். இறுதி நாட்களில் அந்த நீராகாரத்தை கூட அருந்தாமல் விட்டுவிட்டாராம் மௌனகுரு சாமிகள். உணவு உட்கொள்ளாமல் ஒரு மனிதரால் எப்படி உயிர் வாழ முடிகிறது என்று மருத்துவ உலகத்தையே வியப்படையச் செய்தவர்தான் ஸ்ரீ அவதூத மௌனகுரு சாமிகள். siddhar என்றும் மகான் என்றும் பெருமான் என்றும் சாமிகள் என்றும் பெயரெடுக்க வேண்டுமென்றால் அவர் முக்காலத்தையும் அறிந்திருந்தால் மட்டும்தான் அப்படிப்பட்ட உயர்ந்த பெயரை பெற முடியும். மௌனகுரு சாமிகள் அவர் முன்னால் அமர்ந்திருக்கும் சிலரை திடீரென எழுந்து போகும்படி சைகை காட்டுவாராம். அவர்கள் எழுந்து சென்றதும் அதே எண்ணிக்கையில் மிகவும் சரியாக மற்ற பக்தர்கள் வந்து அந்த இடங்களில் அமருவார்களாம். இத்தனை பேர் வருவார்கள் என்று எப்படி குருசாமிகளுக்கு தெரிந்தது என்று அங்குள்ளவர்கள் வியந்து பார்ப்பார்களாம். தம்முடன் உறங்கிக் கொண்டிருந்த சிஷ்யரை தட்டி எழுப்பி அவருடைய வீட்டை வெள்ளம் சூழப்போவதை சைகையால் உணர்த்து சிஷ்யர் விரைந்து சென்று அவருடைய குடும்பத்தினரை வெள்ள அபாயத்திலிருந்து காப்பாற்றினாராம் மௌனகுரு சாமிகள். இப்படி ஸ்ரீ அவதூத மௌனகுரு சாமிகளைப் பற்றிய பல சம்பவங்களை சொல்லிக்கொண்டே போகலாம்.
சாமி அந்த இடத்துல தான் ஜோதி ஆனாரா?
അവിടെ ഇരുന്ന് ജോലിയായി.
ஏன் பகல் மூணு மணிக்கு.
പകൽ മൂന്ന് മണിക്ക്, ആ സാറ്റർഡേ അത് സമാധി.
ஆ சரி.
അപ്പോൾ இந்த வீட்டுக்காரர் இங்கே கொஞ்சம் ஸ்தலம் தന്നു, அதில் சமாதி இருத்தி
ம். ம். ம்.
சமாதி. அது நெக்ஸ்ட் டே மே எட்டுக்கு ஈவினிங்கில் சமாதி இருத்தி.
யார் சாமி? ஆ.
ஆமாம், அதுவரை அன்னதானமும் இல்லை இங்கே.
ம். ம்.
எல்லாரும் ஹோட்டலில் இருந்தால் மாற்றி கை. அதுக்கு பிறகுதான் இங்கே அன்னதானம் எல்லாம் தொடங்கியது.
ம்.
சுவாமி சமாதியாய அന്ന് தொட்டு கொஞ்சம் கஞ்சியெல்லாம் வச்சு எல்லாரும் குடிச்சு പിന്നെ பிறகு
ம். ம். சிறப்பாக நடக்குது அன்னதானம் டெய்லி மூணு
ஆமாம் ஆமாம், அன்னதானம்
எல்லா நாளும் மூணு நாளும் மூணு வேளை.
எல்லா நாளும் நடக்கு. ஆனால் வெள்ளி, ஞாயிறு, செவ்வாய் மூணு நாளும் கொஞ்சம் கூடுதல் ஆளுகள் வரும்.
ஆ. ம். கொஞ்சம் கூட அதிகமாக இருக்கும். வெள்ளி ஞாயிறு.
மண்டை ஆ
வெள்ளி ஞாயிறு.
செவ்வாய்
ம். ம்.
ம். எத்தனை வயசு இருக்கும் சாமிக்கு?
சாமிக்கு சமாதிக்கு டைமில் நூறு வயசுக்கு மேல் இருக்கும்.
அப்பா, ஆ, நூறு வயசு.
நூறு வயசுக்கு மேல் இருக்கும்.
ஆ, நூறு வயசு.
என்ன சாமி எத்தனை வருஷம் வாழணும்னாலும் வா வாழலாம்.
அவரால்
அவர் சாமி போதும்னு முடிவு பண்ணது. இனி ஏதாவது ஏதாவது இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்குமா இருக்கும்.
ம்.
அதனால தான் சாமி அப்படி போதும்னு அப்படியே முடிவு பண்ணிட்டாங்க. மூணு வேளை அன்னதானம் நடக்குது. பாராயணம், பன்னிரு திருமுறை பாராயணம் நடக்குது.
ம். டெய்லி.
அவர் டெய்லி டெய்லி நம்ம அந்த ஒரு சின்ன ஒரு எல்லாம் இதில் இருக்குது.
ம்.
பன்னிரு திருமுறை பாராயணம் நடக்குது, ராமாயணம் நடக்குது, மா மாதத்தில் ஒரு தடவை சத்சங்கம் நடக்குது. பெரிய சுவாமிகளை கூட்டிகிட்டு வந்து அவங்களுடைய ஆன்மீக ஸ்பீச் எல்லாம் கொடுக்குறோம்.
ம். ம்.
அப்புறம் சமய வகுப்பு நடக்குது. வெள்ளிமலை ஆசிரமத்தினுடைய கண்ட்ரோலில் உள்ள ஒரு சமய வகுப்பு இங்கே நடந்துருக்குது. அப்படி அப்படி பல காரியங்கள் சாமி நடத்திட்டு இருக்கார், நம்ம நடத்தக்கூடியது அல்ல.
சில சன்னியாசிகள் வந்து தங்குறாங்களாங்க?
சன்னியாசிகள் வருவாங்க, வந்தால் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் தங்குவாங்க, போயிடுவாங்க.
போயிடுவாங்க.
ஆமாம் ஆமாம்.
அதுக்கு மேலே அளவு கிடையாது.
அதுக்கு அலோடு கிடையாதுன்னு இல்லை, அவங்க அப்படிதான் அவங்க வருவாங்க போயிடுவாங்க.
ம்.
பல இடங்கள்லையா போயிட்டு போயிட்டு வருவாங்க.
நமது நாவின் ருசிகள் இரண்டு வகைப்படும். ஒன்று உணவு வகைகளை சுவைப்பது, மற்றொன்று சலிக்காமல் பேசிக்கொண்டே இருந்து இன்புறுவது. இப்படிப்பட்ட இரண்டு ருசிகளையுமே எப்படி வெல்வது என்ற மார்க்கத்தை தம்முடைய சிஷ்யர்களுக்கு மௌன பாஷையிலேயே போதித்த மாபெரும் ஆசானாகவும் விளங்கியவர்தான் ஸ்ரீ அவதூத மௌனகுரு சாமிகள். மரணத்தை உணர்த்தியது, வர இருந்த அபாயத்தை நீக்கியது, திக்கு தெரியாமல் இருந்தோருக்கு வழிகாட்டியது, மூச்சுத் திணறல், எலும்பு முறிவு, கேன்சர் போன்ற நோய்களை குணமாக்கியது என அவரை நாடி வந்த அனைத்து பக்தர்களுக்கும் பல சகாயங்களை செய்து பெரும்பேறு பெற்றவர்தான் ஸ்ரீ அவதூத மௌனகுரு சாமிகள்.
ஆமாம், இது இருக்கு அந்த அந்த இதுபோல இருந்து லாஸ்ட்ல அங்கே அது அதுபோல.
இப்படிதான் இருப்பார் சாமி. அந்த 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 இப்படிதான் உட்காந்துருப்பாரா?
ஆமாம் ஆமாம், இதுதான் மோ எப்போ இந்த இந்த இருப்பு தான்.
இப்படிதான் உட்காந்துருப்பாரு.
ஆமாம்,
வெளியில போவாரா? நடமா?
வெளியில எல்லாம் போவேன்.
ம். எந்த ஊரு எதுன்னு சொன்னதே இல்லை சாமியார்.
ஒன்று அவரே மௌனமாக இருக்கு, அன்பே மௌனம்.
மௌனம் தான். மௌனம் தான்.
ஆ மகா மௌனம் இது.
அவதூத மகான் அவர்.
ஆமாம் ஆமாம்.
குரு பூஜை எப்படி நடக்குது? குரு பூஜை சிறப்பாக.
குரு பூஜை சிறப்பான പ്രോഗ്രാം എല്ലാം വേണമെങ്കിൽ കമേഴ്സ്യ ഉണ്ട്.
ஆ.
അല്ല, അന്ന് அந்த வருஷம் தொட்டு தொடங்கி
ம். குரு பூஜை சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்றாவது வருஷம் இப்போ வர போகிறோம்.
இப்போ முப்பது வருஷம் കഴിഞ്ഞാச்சு. ஆமாம், இப்போ முப்பத்தொன்னாம் வருஷம்
எழுபத்தி நாலா? மூ தொண்ணூற்றி நாலு.
தொண்ணூற்றி நாலு.
தொண்ணூற்றி நாலு.
அப்புறம் சாமியுடைய சமாதி நாள் வந்து பத்து நாள் ஃபங்க்ஷன் ஆகிட்டு நாங்கள் ரொம்ப சிறப்பாக நடத்திட்டு இருக்கிறோம். குரு பூஜைக்கு அஞ்சு நாள், அதுக்கு முன்னாடி அஞ்சு நாள் வந்து நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் பாராயணம்.
அருள்மிகு ஸ்ரீ அவதூத மௌனகுரு சாமிகள் சமாதி பீடத்தில் வருடம் முழுவதும் மூன்று வேளையும் அன்னதானம் நடைபெற்று வருவது என்பது மிகவும் போற்றுதலுக்குரிய சிறப்பு அம்சமாகும். மற்றும் வருடந்தோறும் சரஸ்வதி பூஜையும் மாதந்தோறும் பிரதோஷ பூஜையானது நந்தியம்பெருமானுக்கு அபிஷேக அலங்கார பூஜையுடன் மிகச் சிறப்புடன் நடைபெற்று வருகிறது. சித்திரை மாதம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் ஐந்து நாட்கள் அருள்மிகு லக்ஷ்மிபுரம் ஸ்ரீ அவதூத மௌனகுரு சாமிகளின் குரு பூஜையானது வெகு விமர்சையாக நடைபெற்று வருவதோடு குரு பூஜைக்கு முன்பு ஐந்து நாட்கள் ஆழ்வார்கள் அருளிச் செய்த நாலாயிர திவ்ய பிரபந்தம் முற்றோதல் நடைபெறுகிறது.
இவங்க வந்திருக்காங்க. யார்? மாரியம்மா.
மாயமா வந்திருக்காங்களா இங்க?
ஆமாம், சாமியை பார்க்க வந்திருக்காங்க. இங்கேயே வந்திருக்காங்க, சாமியை பார்க்கவே வந்திருக்காங்க. நான் சொன்னேன் இல்லை, அந்த ராஜமாணிக்கம்னு சொல்லிட்டு அந்த அவருடைய வண்டியில் வந்திருக்காங்க.
ஆமா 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 ஆமா. கார்ல வந்து கூட்டம் வந்திருக்காங்க.
காரில் வந்து அங்கே ஆனால் பேச ஒன்றும் செய்யலை.
ஆ
சாமியை பார்க்கணும்னு அவங்க நினச்சிருப்பாங்களா இருக்கும்.
ஆமா.
மாரியம்மா சாமியை பார்க்கணும்னு நினச்சிருப்பாங்களா.
ம். ராஜமாணிக்க ஐயா கூட்டம் வந்திருக்காரு.
ராஜமாணிக்க ஐயாவுக்கு வண்டியில் தானே வந்தாங்க. அப்போது அப்புறம் வந்து முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டாங்கன்னா, சாமி இருக்கக்கூடிய காலத்தில் நம்ம இந்த பிரபஞ்சத்துக்குள்ளாடியே ஒரு பிரபஞ்சம் இருந்த மாதிரி இருக்கும். எல்லாமே அது ஏதோ ஒரு சக்தி வழி நடத்துகிற மாதிரியும் அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். நம்மளுடைய ப்ரெசன்ஸாக அங்கே தேவை கிடையாது. சாமிக்கு துணிகளை எல்லாம் கொஞ்சம் அதிகமாக துணிகள் வரும், துவைக்க வேண்டிய துணிகள்லாம் வரும். என்னதான் மழை இருந்தாலும் சாமிக்கு துணி அவ்வளோ நினச்சி போடக்கூடிய அளவுக்கு வெயில் அடிக்கும், வெயில் உண்டாயிரும். உடனே அந்த நேரத்துக்குள்ளாடி துணியெல்லாம் நம்ம காய வச்சு எல்லாம் எடுத்துருவோம். அந்த மாதிரி ஒரு இயற்கையுடைய ஒரு அனுகூலமான இதுவும் இருந்தது. சாமி இருக்கக்கூடிய சமயத்தில் அவங்களுக்கு என்ன மாதிரி என்ன ஃபீல் பண்ணாங்களோ அதே இது இப்போவும் அவங்களுக்கு அந்த உணர்வு கிடச்சிட்டு இருக்கு, கிடைக்குது.
ம். உணர்வு.
சாமி இருக்கக்கூடிய சமயத்தில் இந்த நியாயமான விஷயங்கள் கஷ்டத்தில் கஷ்டத்தில் தான் நிறைய பேர் வருவாங்க. ஆன்மீக சிந்தனையோடு வரக்கூடியவங்களும் கொஞ்சம் உண்டு. பாதி பேர் வந்து கொஞ்சம் கஷ்டத்தினால பல பிரயாசத்தினால ம சாமிகிட்ட போய் நம்ம கஷ்டம் தீர்க்கணும்னு வரக்கூடியவங்க உண்டு. பாதி பேர் ஆன்மீகத்தில் வரக்கூடியவங்க உண்டு.
ம்.
எல்லாருக்கும் சாமி அவங்களுக்கு அவங்க அவங்களுக்கு என்ன தேவையோ அதை செய்து கொடுத்தாங்க.
ம்.
ஆமாம், அவங்களுக்கு அவங்க சமயத்தில் இல்லாமல் இருந்தாலும் அவங்க பிள்ளைகள் காலத்துலையாவது அவங்க நல்லா இருக்காங்க.
காடுடைய சுடலையாய்க் கிடந்து சிவனாண்டி கோலம் கொண்டு பிச்சையேற்றுத் திரிந்து அன்பர்கள் பலருக்குப் படியளக்கும் பரமனாகவும் திகழ்ந்து புரியாத புதிராக விளங்குகிறார் அருள்மிகு லக்ஷ்மிபுரம் ஸ்ரீ அவதூத மௌனகுரு சாமிகள். வாழிய அருள்மிகு லக்ஷ்மிபுரம் ஸ்ரீ அவதூத மௌனகுரு சாமிகள் புகழ். வளர்க அருள்மிகு லக்ஷ்மிபுரம் ஸ்ரீ அவதூத மௌனகுரு சாமிகள் தொண்டு. நன்றி, வணக்கம். Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
திருக்குறள் என்பது எந்த இனத்திற்கும் எந்த மொழிக்கும் எந்த சமுதாயத்தினருக்கும் உரியதல்ல, அது எல்லாருக்கும் பொது. அது போலத்தான் அருளாளர்கள் ஆயிரம் என்ற நூலும் இன்று நடக்கக்கூடிய எல்லா சமுதாய குளறுபடிகள், குழப்பங்கள், பிரச்சனைகள் எல்லாவற்றிற்கும் தீர்வாக இந்த நூல் அமையும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.